அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வித்து கண்ணியத்திற்குரியவர்களே வங்கக் கடல் தாலாட்டும் நாகூரில் வாழ்ந்து சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டி மக்களின் அன்பிற்கு பாத்திரமான மாபெரும் தவசீலர் நாகூர் நாயகம் ஹஜரத் ஷாஹுல் ஹமீத் ரலி அல்லாஹு அன்பு அவர்களின் சரிதம் இது ஹஜரத் நாகூர் ஷாஹுல் ஹமீத் நாயகம் ரலி அல்லாஹூ அனுகு அவர்கள் வட இந்தியாவில் அயோத்திக்கு அருகில் உள்ள மானிக்கப்பூர் என்னும் ஊரில் பிறை பத்து ஜமாதுல் ஆஹிர் மாதம் ஹிஜ்ரி தொள்ளாயிரத்து பத்தில் ஹஜரத் சையத் ஹசன் குத்து சாஹிப் பிவி ஃபாத்திமா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார் தம் வாழ்க்கையையே இஸ்லாத்துக்காகவும் இப்பூ மக்களுக்காகவும் பின்னாளில் அர்ப்பணிக்கும் ஓர் அற்புத குழந்தையை பிறப்பு அது தம் எட்டு வயதிலேயே அரபிக் கல்வியை இலக்கண சுத்தமாக கற்றுத் தேர்ந்த அப்துல் காதிர் ஜீலானி எனப்படும் நாகூர் நாயகம் ஆன்மீக கல்வி பெற குவாலியர் சென்று ஹஜர் சையத் முகமது கவுசாஹிப் அவரது கல்வி கூடத்தில் சேர்ந்தார் சுமார் பத்து ஆண்டுகள் அங்கு பயின்ற பின்னர் நானூற்று நான்கு மாணவர்களுடன் அங்கிருந்து வெளியேறி மாணிக்கப்பூர் ஆப்கானிஸ்தான் பலுச்சிஸ்தான் ஆகிய இடங்களுக்கு சென்று ஆன்மீக பரப்புரை செய்தார்கள் அதன் பின்னர் மக்க மாநகரம் நோக்கி பயணம் செய்தார்கள் வழியில் லாகூரில் தங்கியிருந்த போது ஹாஜி ஹஜரத் நூருதீன் சாஹிப் என்னும் செல்வந்தர் நாகூர் நாயகத்தை சந்தித்து தமக்கு பிள்ளை செல்வம் இல்லாமல் இருப்பது பற்றி கூறினார்கள் அவருக்காக துவா செய்தார்கள் நாகூர் நாயகம் அவர்களின் துவா பறக்கத்தினால் அவருக்கு சையத் முகமது யூசுப் சாஹிப் என்னும் இறைநேச செல்வர் பிறந்தார் அக்குழந்தைக்கு ஏழு வயது வரை கல்வி கற்பிக்கப்பட்டு பின்னர் தம் ஆன்மீக தந்தையான நாகூர் நாயகத்தை காண்பதற்காக மக்கா வந்தடைந்தார் பின்னர் நாகூர் நாயகம் அவரது மகனார் நான்கு மாணவர்கள் அனைவரும் இணைந்து இலங்கை காயல்பட்டினம் கீழக்கரை தென்காசி என பல்வேறு இடங்களுக்கு பயணித்து ஆன்மீக பரப்புரை செய்தார்கள் இறுதியாக நாகூர் நாயகம் தஞ்சாவூர் வந்தடைந்தார் அப்போது தஞ்சையை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர் அச்சுதப்ப நாயக்கர் நீண்ட நாளாக தீர்க்க முடியாத நோயோடு போராடிக் கொண்டிருந்தார் மன்னரின் அமைச்சர்கள் நாகூர் நாயகத்தை அணுகி மாளிகைக்கு வந்து மன்னனை பார்க்குமாறு வேண்டினர் அங்கு சென்ற நாகூர் நாயகம் அம்மன்னருக்காக இறைவனிடம் துவா செய்தார்கள் மன்னரின் தீராத நோய் தீர்ந்தது அதேபோல் அதுவரை பிள்ளை பெரிய இல்லாத அம்மன்னர் நாகூர் நாயகத்தின் துவா பறக்கத்தால் புத்திரபாக்கியம் பெற்றார் இதற்கு கைமாறாக அம்மன்னர் ஏராளமான செல்வத்தையும் சொத்து சுகங்களையும் கொடுக்க முன்வந்தார் நாகூர் நாயகமோ கடலோரத்தில் தமக்கு ஒரு துண்டு நிலம் போதும் என்று கூறினார் அதன்படி மன்னர் முப்பது ஏக்கர் நிலத்தை கடலோரத்தில் அந்த நாகூரிற்கு நல்லுபதேசம் செய்து அவர்களின் அன்பை பெற்றார் அவரது ஆன்மீக தத்துப்பிள்ளையான அவர்களை மணந்தார் அவர்கள் நாகூர் நாயகம் ரஜத் மாதத்தில் நாகூருக்கு சுமார் இரண்டு மைல் தூரத்தில் உள்ள வாஞ்சூர் சென்று மரப்பலகையால் மூடப்பட்ட ஒரு குழிக்குள் இருந்து நாற்பது நாட்கள் நோன்பு நோற்றார்கள் அங்குதான் தற்புள்ள சில்லடி பள்ளிவாசலிலும் நாற்பது நாட்கள் நோன்பு நோற்றார்கள் மக்கள் மனங்களில் ஆன்மீக செல்வராக நின்ற நாகூர் நாயகம் ஷாகுல் ஹமீத் ரலி அல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரித் மார்க்கத்துக்காகவும் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த அந்த இறைநேசரை தரிசித்து அவருக்காக ஜியாரத் செய்ய நன்னகராம் நாகூருக்கு நாள்தோறும் மக்கள் வருகை தருகின்றனர் ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவ பாகுபாடில்லாத மத நல்லிணக்க தலமாய் இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது நாகூர் மக்களுக்காகவும் மார்க்கத்திற்காகவும் வாழ்ந்த நாகூர் நாயகம் செய்யது ஷாகுல் கமீர் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுக்காக நாமும் ஜாரத் செய்வோம் கருணையாளனும் கிருபையாளனும் ஆகிய அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக ஆமேனேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி காத்து அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வலைக்கும் வரஹமத்துல்லாஹிவரத்து கண்ணியத்திற்குரியவர்கள் கடல் தாலாட்டும் நாகூரில் வாழ்ந்து சமுதாயத்திற்கு காட்டி மக்களின் அன்பிற்கு பாத்திரமான மாபெரும் தவசீலர் நாகூர் நாயகம் ஹஜரத் ஷாகுல் ஹமீத் ரலி அல்லாஹு அனுகு அவர்களின் சரிதம் இது ஹஜரத் நாகூர் ஷாகுல் ஹமீத் நாயகம் ரலி அல்லாஹூ அனுகு அவர்கள் வட இந்தியாவில் அயோத்திக்கு அருகில் உள்ள மானிக்கப்பூர் என்னும் ஊரில் பிறை பத்து ஜமாதுல் ஆஹிர் மாதம் ஹிஜ்ரி தொள்ளாயிரத்து பத்தில் ஹஜ்ரத் சையத் ஹசன் குத்து சாஹிப் பிபி ஃபாத்திமா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார் தம் வாழ்க்கையையே இஸ்லாத்துக்காகவும் இப்பூ உலக மக்களுக்காகவும் பின்னாளில் அர்ப்பணிக்கும் ஓர் அற்புத குழந்தையை பிறப்பு அது தம் எட்டு வயதிலேயே அரபிக் கல்வியை இலக்கண சுத்தமாக கற்றுத் தேர்ந்த அப்துல் காதிர் ஜீலானி எனப்படும் நாகூர் நாயகம் ஆன்மீக கல்வி பெற குவாலியர் சென்று ஹஜர் சையத் முகமது சாஹிப் அவரது கல்விக்கூடத்தில் சேர்ந்தார் சுமார் பத்து ஆண்டுகள் அங்கு பயின்ற பின்னர் நானூற்று நான்கு மாணவர்களுடன் அங்கிருந்து வெளியேறி மாணிக்கப்பூர் ஆப்கானிஸ்தான் பலுச்சிஸ்தான் ஆகிய இடங்களுக்கு சென்று ஆன்மீக பரப்புரை செய்தார்கள் அதன் பின்னர் மக்க மாநகரம் நோக்கி பயணம் செய்தார்கள் வழியில் லாகூரில் தங்கியிருந்த போது ஹாஜி ஹஜரத் நூருதீன் சாஹிப் என்னும் செல்வந்தர் நாகூர் நாயகத்தை சந்தித்து தமக்கு பிள்ளை செல்வம் இல்லாமல் இருப்பது பற்றி கூறினார்கள் அவருக்காக துவா செய்தார்கள் நாகூர் நாயகம் அவர்களின் துவா பரக்கத்தினால் அவருக்கு சையத் முகமது யூசுப் சாஹிப் என்னும் இறைநேச செல்வர் பிறந்தார் அக்குழந்தைக்கு ஏழு வயது வரை கல்வி கற்பிக்கப்பட்டு பின்னர் தம் ஆன்மீக தந்தையான நாகூர் நாயகத்தை காண்பதற்காக மக்கா வந்தடைந்தார்

That's yeah. Gracias. That's what

Thank you.

ellerde var 对了，嗯。 That's good.